Hello viewers, welcome to Deeps Mathematics 23. So இந்த வீடியோவில் group 2 and group 4க்கு தேவையான தமிழ் நியூ சிலபஸில் யூனிட் நம்பர் 7 இருக்குது இல்லைங்களா? அதில் மூணாவது பாயிண்ட் தமிழின் சிறப்பு, தமிழின் பழமை, அடுத்து வந்து அதாவது தொன்மை இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட மொழிகள், தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகளில் முதல் இரண்டு வகுப்பில் நம்ம என்ன பார்த்துட்டோம்னா தமிழின் தொன்மை சிறப்பு இரண்டு பகுதிகளாக பிரித்து நம்ம படித்தோம். இப்போ இந்த மூணாவது வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த கடைசி பாயிண்ட் திராவிட மொழிகள் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டு லெசனில் தான் நமக்கு இருக்கும். ஒன்று புது சமச்சீர் 9ஆம் வகுப்பில் திராவிட மொழி குடும்பம், இன்னொன்று அதே பாடம் இங்கே என்ன படிக்கிறீங்களோ எக்ஸாக்டாக அப்படியே உங்களுக்கு பழைய சமச்சீர்லையும் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு 9th ஸ்டாண்டர்டில் ஒரே ஒரு லெசன். இந்த ரெண்டு லெசன் மட்டும் படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய சமச்சீர் அந்த லெசனில் என்ன இருந்துச்சோ அது கூட எக்ஸ்ட்ரா ஆடட் பாயிண்ட்ஸ் வந்து சில பாக்ஸோடு சேர்த்து தான் நமக்கு புது சமச்சீரில் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த பாடத்தை படிச்சிட்டிங்க அப்படின்னாங்கனாலே பழைய சமச்சீரை சும்மா ஒரு தடவை வாசிச்சு விட்டாலே போதுமானது. ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்தோம் அப்படின்னா மொத்தமாக மொழி குடும்பங்கள் வந்து நமக்கு 4 மொழி குடும்பங்கள் வந்து இருக்குங்க. இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். நம்ம எதில் இருக்கோம்? திராவிட மொழி குடும்பத்தில் தான் இருக்கோம் இல்லைங்களா? சரி, இப்போது இந்தியா வந்து மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னவர் வந்து யாருன்னா ச அகத்திய லிங்கம். மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரிங்க, அடுத்து உலகத்தில் வந்து மிக பழமையான நாகரிகங்களில் நமக்கு மொகஞ்சதாரோ ஹரப்பா வந்து ஒன்றுன்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அது வந்து திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் வந்து கருதுறாங்க. அது இன்னும் ப்ரூஃப் பண்ணப்படலை, பட் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இது வந்து திராவிட நாகரிகம் தான் அப்படின்னு வந்து கருதுறாங்க. சரிங்களா? சரி, திராவிடர்கள் பேசிய மொழியை தான் என்னன்னு சொல்லுவாங்க, திராவிட மொழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை முதன் முதலாக சொன்னவர் யார் அப்படின்னா குமரில பட்டர் அப்படிங்கிறவர் தான் ஃபஸ்ட் டைம் வந்து அதை காயின் பண்ணியிருக்கார். சரிங்களா? சரி, தமிழ் அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் திராவிடா அப்படிங்கிற சொல் வந்து பிறந்ததா மொழி ஆராய்ச்சியாளர்கள் வந்து கருதுறாங்க. சரிங்களா? ஹீராஸ் பாதிரியார் வந்து என்ன சொல்கிறாருன்னா 7 நிலைகளில் வந்து சொல்கிறாரு. தமிழ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் திராவிடா அப்படிங்கிற வார்த்தை உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு 7 நிலையை காட்டுறாரு. ஃபஸ்ட்டு தமிழ், தமிழ்லேருந்து தமிழா, தமிழாலேருந்து இந்த தமிழா குண்டலா வரக்கூடிய தமிழா, இந்த தமிழாலேருந்து ட்ரமிழா, அடுத்து இது வந்து டிரமிழா, ஓகேங்களா, அடுத்து ட்ரமிழா, அடுத்து திராவிடா, அடுத்து திராவிடா அப்படின்னு வந்து உருவாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 7 நிலையை சொல்கிறாங்க. இந்த 7 நிலையை விட அதை சொன்னவர் யார் அப்படிங்கிறதா நமக்கு இம்பார்ட்டன்ட். யார் சொல்லியிருக்கா? ஹீராஸ் பாதிரியார் வந்து சொல்லியிருக்கார். சரிங்களா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா முன்னாடி காலகட்டத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் தமிழ் வந்து உருவாச்சு அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருப்பாங்க. அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வடமொழியை வந்து ஆராய்ச்சி செஞ்சு வடமொழி வந்து ஐரோப்பிய மொழிகளோட தொடர்புடையதுங்க, தமிழ் மொழியில இருந்து அதாவது வந்து சமஸ்கிருதத்தில் இருந்து தமிழ் வந்ததெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக தமிழ் வேற, இந்த வடமொழி ஆகிய சமஸ்கிருதம்ங்கிறது வேற அப்படிங்கிறத பிரித்து சொன்னவர் யார்? அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்து 1816ஆம் ஆண்டு பேராசிரியர்களான பாப், ராஸ்க், கிரீம் இந்த 3 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளோட மொழிகளை வந்து நிறைய ஆராய்ச்சிகள் வந்து செஞ்சுருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற இந்த மொழிகள் எல்லாமே ஒரே மொழி குடும்பத்தை வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதலாக வெளியிட்டவர் வந்து யார் அப்படின்னா பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படிங்கிறவர் தான். சரிங்களா? இது எல்லாத்துக்கும் சேர்த்து தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு பெயரும் வச்சிருக்காரு. அடுத்தது மால்தோ, தோடா, கோண்டி அப்படிங்கிற மொழிகள் எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஹோக்கன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இது எல்லாத்தையுமே இணைச்சு தமிழியன் அப்படின்னு சொல்லி பெயர் வந்து கொடுத்துருக்காரு. ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கருத்தை மார்க்ஸ் முல்லர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஆமாம் அப்படின்னு வந்து ஏற்றுக்கிறாரு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வந்து உள்ளே வராரு. யார்? கால்டுவெல் வந்து வராரு. 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை யார் வெளியிட்றா? கால்டுவெல் வந்து வெளியிடுறாரு. சரிங்களா? ஸோ திராவிட மொழிகளில் இருந்து ஆரிய மொழி குடும்பம் வந்து வேறுபட்டது அப்படிங்கிறத அவர் உணர்த்துறாரு. அடுத்து வந்து இந்த திராவிட மொழி குடும்பம் வந்து மூன்று வகையில் வந்து இருக்குங்க. ஒன்று தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள்னு சொல்லிட்டு மூன்று வகையாக வந்து இருக்குது. ஸோ அதோட பாகுபாடை வந்து இங்கே பாருங்களேன். ஸோ பாகுபாடில் பகுப்பு அதை வந்து பாருங்கள். தென் திராவிட மொழிகளில் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளாங்கிற மொழிகள் வந்து இந்த தென் திராவிட மொழி குடும்பத்தில் உள்ளே இருக்குது. சரியா? அடுத்தது நடு திராவிடத்தில் தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கோலாமி, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பர்ஜி, கதபா இது எல்லாமே மொழியோட பேராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே மொழியோட பேர்கள் தான். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கதபாக்கு அடுத்து கோண்டி, கோயா. அடுத்து வட திராவிடத்தில் மூணே மூணு தான், ஈஸியாக முடிஞ்சிடும். குருக், மால்தோ, பிராகுயி. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே எப்படி மேம் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஷார்ட்கட்ஸோட நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நான் முன்னதாகவே சொன்னது போலவே தமிழ் 120 டேஸ் பேட்ச் அந்த பிளேலிஸ்ட் எடுத்து பார்த்திங்கனாலே அந்த ஃபுல் இயல் வந்து நம்ம நடத்தியிருப்போம் இல்லைங்களா? அது எல்லாத்துலேயுமே இதுக்கான ஷார்ட்கட்ஸோடு இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வடநாட்டு பக்கம் குருமா பிரமாதமாக இருக்கும். வடநாடுனா வட திராவிடம், குருமாங்கிறது வந்து இந்த குருக் மால்தோ, பிரமாதமாக இருக்குங்கிறது பிராகுயி. ஓகேங்களா? இதே போல் தான் மற்ற எல்லா மொழிகளுக்குமே வந்து நீங்கள் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்ஸோடு நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ அடுத்து வந்தீங்க அப்படின்னா மொத்தமாக இப்போ நம்ம எத்தனை மொழிகள் பார்த்தோம்? 24 மொழிகள் வந்து முன்னாடி பார்த்தோம் அந்த பாக்ஸில். ஸோ அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து இப்போ 4 மொழிகள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எருகலா, தங்கா, குறும்பா, சூலிகா. ஸோ இது எல்லாமே வந்து திராவிட மொழிகள் மொத்தமாக 28 வந்து இப்போ இருக்குது. ஓகேவா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா கால்டுவெல் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா தமிழ் வடமொழியின் மகள் என்று. வடமொழிங்கிறது வந்து சமஸ்கிருதம். சரிங்களா? அதோட மகள் வந்து தமிழ் கிடையாது, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. ஓகேங்களா? ஸோ சமஸ்கிருதத்தோட கலப்பு இல்லாமல் தமிழ்னால தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் வந்து இருக்குது. ஸோ தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம். ஏன்னா தமிழ்லேருந்து பிரிஞ்சு போனது நிறையா வந்து இருக்குது. ஸோ அது மூலமாக தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால்டுவெல் வந்து தமிழை பெருமைப்படுத்தி சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து இங்கே வந்து பாருங்களேன், அடிசொல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண் அப்படிங்கிறது தமிழோடது, இந்த கண்ணுங்கிறது மலையாளத்துலேயும் கன்னடத்துலேயும் சொல்லக்கூடியது, கண்ணு அப்படிங்கிறது தெலுங்கு குடகுல சொல்லக்கூடியது. அந்த மாதிரி எந்தெந்த வார்த்தைகள் எந்தெந்த மொழியில் வந்து யூஸ் பண்ணுறதுன்றது வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்தோன்னா இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்பவே நமக்கு இம்பார்ட்டண்ட்டானது. தமிழ் மொழியில் தோன்றிய பழமையான சங்க இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா, இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா சங்க இலக்கியம், இலக்கணம் வந்து தொல்காப்பியம். ஸோ இந்த சங்க இலக்கியம் வந்து கிமு 5லேருந்து கிமு 2 அளவில் வந்து தோன்றினது. தொல்காப்பியம் வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டில் தோன்றினது. இங்கே வந்து சான்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு மூவா வந்து எழுதுனது, மு வரதராசனார் எழுதுனது. அதுக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? இதே போல் அடுத்து கன்னடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தோன்றிய இலக்கியம் வந்து கவிராஜ மார்க்கம். சரியா? ஸோ இலக்கணமும் அதே நூல் தான், கிபி 9ஆம் நூற்றாண்டு, இதுவும் கிபி 9ஆம் நூற்றாண்டு. இதுக்கான சான்று வந்து இந்திய இலக்கண கொள்கைகளின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் சைவை சண்முகம் வந்து எழுதுனது. சரிங்களா? அடுத்து தெலுங்குல உருவான இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா பாரதம், இலக்கணம் வந்து ஆந்திர பாஷ பூஷணம். சரிங்களா? இது கிமு 11, இது கிபி, சரிங்களா, கிபி 11, இது கிபி 12. ஸோ இதுக்கும் சான்று அதே நூல் தான், சைவை சண்முகம் எழுதுன அதே நூல் தான். அடுத்தது மலையாளத்தில் தோன்றின இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ராமசரிதம், இலக்கணம் வந்து லீலா திலகம். சரிங்களா? ஸோ இது வந்து கிபி 12, இது கிபி 15ஆம் நூற்றாண்டு. இதுக்கான சான்று நூல் வந்து மலையாள இலக்கிய வரலாறு. ஸோ இதுக்குமே வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? ஓகேங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால்டுவெல் எழுதின திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூல் இருக்கு இல்லைங்களா, அதில் இருந்து தமிழில் இப்போ மரம் அப்படின்னா மலையாளத்தில் என்னன்னு சொல்கிறாங்க, தெலுங்கில் என்னன்னு சொல்கிறாங்க, கன்னடத்தில் என்னன்னு சொல்கிறாங்க, துளுவில் எப்படி சொல்கிறாங்க, கூர்க்கில் வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அதே போல் மற்ற வார்த்தைகள் என்னென்னங்கிறத தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தோன்னா மொரீஷியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் பணத்தாள்களில் தமிழ் மொழி வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பாருங்களேன், 10 ரூபாய் பேங்க் ஆஃப் மொரீஷியஸ் பார்த்தீங்களா. அடுத்து இலங்கை மத்திய வங்கி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. ஸோ இதிலலாம் வந்து இலங்கையிலையும் மொரீஷியஸ்லேயும் தமிழ் மொழி வந்து அவங்களோட பணத்தாள்களில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இதே எக்ஸாக்ட் லெசன் தான் பழைய சமச்சீர் 9ஆம் வகுப்பு இயல் 1ல் வந்து இருக்கும், திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு அதே தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, அந்த 4 மொழி குடும்பங்கள் என்ன, மொழிகளின் காட்சி சாலைன்னு சொன்னவர் சா அகத்திய லிங்கம். அடுத்து திராவிட மொழி குடும்பம் வந்து 3 வகையாக இருக்குது, தென் திராவிட மொழிகள், நடுத்திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள்னு சொல்லிட்டு இருக்குது. அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஸோ அது என்னென்னங்கிறத பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து குமரல பட்டர் அப்படிங்கிறவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், அந்த திராவிடம்ங்கிற வார்த்தையை காயின் பண்ணியிருப்பார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ங்கிற நூல் எழுதினவர் கால்டுவெல். ஸோ பார்த்தீங்களா, ஸோ இங்கே இருக்கிறத விட நமக்கு புது சமச்சீரில் தான் வந்து அதிகமான பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து அங்கே ஹீராஸ் பாதிரியார்னு கொடுத்துருப்பாங்க, இங்கே ஈராஸ், அந்த ஹீக்கு பதிலாக ஈன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அவர் தான் வந்து என்ன சொல்லியிருப்பார், திராவிடாங்கிறது வந்து தமிழ்லேருந்து 7 நிலைகளில் உருவாச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4 நிலை தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நிலைகள் எத்தனை அப்படிங்கிறது நமக்கு முக்கியம் கிடையாது, அதை சொன்னவர் யார் அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். சரியா? அடுத்தது ஸோ இது பாருங்களேன், சிறுபஞ்ச மூலத்தோட நூல், அந்த சிறுபஞ்ச மூலம் நூலோட 21வது ஓலைச்சுவடி வந்து இதான். சரிங்களா? யுனெஸ்கோ நிறுவனம் வந்து என்ன பண்ணிட்டுருக்கு அப்படின்னா அழிந்து வரக்கூடிய பண்டைய தமிழ் ஓலைச்சுவடிகளை வந்து பாதுகாத்து அதை புதுப்பித்து பாதுகாக்கிறதுக்கான பல நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டுட்ருக்கான். ஸோ எந்த நிறுவனம்? யுனெஸ்கோ நிறுவனம். சரியா? ஸோ அடுத்து வந்தீங்கன்னா லெமுரியா கண்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து புது சமச்சீரில் படித்ததே நமக்கு போதுமானது தான். ஸோ அங்கே விட இங்கே பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. ஸோ லெசன் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த திராவிட மொழிகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு லெசன் தான். அதையும் நீங்கள் புது சமச்சீரில் இருக்கக்கூடிய பாடத்தை படிச்சிங்கனாலே பழைய சமச்சீர் வந்து உங்களுக்கு அவ்வளோதான் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுதான் ஜஸ்ட் ஒன் டைம் வந்து நீங்கள் ரீட் அவுட் பண்ணி பார்த்தீங்கனாலே நமக்கு கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 1லேருந்து Unit 7 வரைக்கும் இருக்கக்கூடிய போர்ஷனில் மேக்ஸிமம் நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் 20 அறிஞர்களுக்கான பாடம் மட்டும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா தமிழ் முழுமையாக நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் நம்மளோட தமிழ் பேட்ச் வெறும் டெஸ்ட் மட்டும் போட்டு பார்க்குற மாதிரியான batches, maths batch and GS batch எல்லாமே ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நியூ பேட்சஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க விசாரிச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ விசாரிக்கிறதுக்கு நம்பர் எங்கே மேம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.